உலக நாடுகளின் மொத்த கவனமும் தற்போது காசா மீது இருக்கிறது. பாலத்தீனத்தை தனி நாடாக முக்கிய நாடுகள் அங்கீகரிக்க தொடங்கியுள்ளன. ஆனால் இஸ்ரேலிய அரசு காசாவில் தாக்குதல் நிகழ்த்தி வரும் அதே வேளையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் தனது குடியேற்ற முயற்சிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் மேற்கு கரையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பாலத்தீனிய வீடுகள் இஸ்ரேலிய உள்கட்டமைப்புகளுக்காகவும் குடியேற்றங்களுக்காகவும் அழிக்கப்பட்டதாக தரவுகள் கூறுகின்றன. இந்நிலையில் மேற்கு கரையில் தனது ஆதிக்கத்தை தீவிரப்படுத்துவதன் மூலம் நெத்தன்யாகுவின் அரசாங்கம் உலக நாடுகள் குரல் கொடுத்து வரும் இரு நாடுகள் என்ற தீர்வை முற்றிலுமாக புறம் தள்ள நினைக்கிறதா? இஸ்ரேலும் பாலத்தீனும் அமைதியான, பாதுகாப்பான, சுதந்திரமான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுடன் இணைந்து வாழ்வதுதான் இரு நாடுகள் என்ற தீர்வின் நோக்கம். ஆனால் மேற்கு கரையின் வரைபடத்தை பார்க்கும்போது எதிர்கால பாலத்தீன அரசின் முக்கிய பகுதிகள் அனைத்தும் இஸ்ரேலிய குடியேற்றங்களால் சிதறி கிடப்பதை அறிய முடிகிறது. இஸ்ரேலியர்களின் எண்ணிக்கையும் அப்பகுதியில் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. கடந்த 2022ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அவரது ஆதரவாளர்களும் பாலத்தீனத்தில் இஸ்ரேலிய குடியேற்றங்களை அதிகப்படுத்துவதில் முனைப்பு காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டில் இந்த குடியேற்றங்களின் எண்ணிக்கை பன்மடங்காக அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச விதிமுறைகளின்படி இந்த குடியேற்றங்கள் சட்டத்திற்கு புறம்பானது என்றாலும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு இவை மிகவும் அவசியமானது என நெத்தன்யாகு கூறுகிறார். குறிப்பாக கிழக்கு ஜெருசலேம் மற்றும் இஸ்ரேலிய குடியேற்றமான மாலே அடுமிம் இடையே அமைந்துள்ள ஈஸ்ட் 1 அல்லது E1 என அழைக்கப்படும் பகுதியில் கிட்டத்தட்ட 3400 குடியேற்றங்களை அமைப்பதற்கான திட்டத்தை இஸ்ரேல் வகுத்திருக்கிறது. இந்த திட்டத்திற்கு கடுமையான விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்திருக்கின்றன. சுமார் 25 மேற்கத்திய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு தலைவரும் இதற்கு எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். இந்த குடியேற்றம் இரு நாடுகள் என்ற தீர்வுக்கான வாய்ப்பை முழுமையாக அகற்றிவிடும் என இவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் ஈவன் பகுதியில் திட்டமிடப்பட்டிருக்கும் குடியேற்றங்கள் பாலத்தீனம் தனி நாடாக மாறுவதை எந்த வகையில் பாதிக்கக்கூடும்? இந்த குடியேற்றங்கள் மேற்கு கரையின் வடக்கையும் தெற்கையும் பிரிக்கும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் மாலே அடுமின் கிழக்கே உள்ள நிலத்தின் நிலப்பரப்பு மிகவும் செங்குத்தாக இருப்பதால் இங்கு சாலை வசதிகளை மேற்கொள்ள முடியுமா என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்நிலையில் இந்த ஈவன் பகுதி எதிர்கால பாலத்தீன அரசின் தலைநகராக இருக்கக்கூடிய கிழக்கு ஜெருசலேமை பாலத்தீன பிரதேசத்தின் மற்ற பகுதிகளில் இருந்து முழுமையாக துண்டிக்கக்கூடும் என்பது கவனிக்கத்தக்கது.
With both the Middle East representatives and kings and all of the top leaders in the Middle East, and we had also a very good conversation.
அதே நேரம் மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைத்துக் கொள்வதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.